Hi friends, welcome back to PRITHVIK Saai channel. எல்லாருக்கும் விஷ் ஹாப்பி நியூ இயர். நாங்கள் லாஸ்ட் வீக் போன கோயில் பார்த்தீங்கன்னா பழமுதிர்சோலை முருகனோட ஆறாம் படை வீடு. எல்லாம் ஹாலிடேஸ்ன்றதுனால செம ரஷ்ஷாக இருந்துச்சு எல்லா கோயில்லையும். ஆமாங்க, நாங்கள் 100 ருபீஸ் டிக்கெட் வாங்கி தான் முருகனை கிட்ட போய் பார்த்தோம். நல்ல தரிசனம். வள்ளி தெய்வானையோட முருகர் அழகோ அழகு. முருகனாலே அழகு தானேங்க. அப்படி ஒரு அழகு இந்த கோயில்ல. ரொம்ப நாள் கழிச்சு சாமியை பார்த்தேன். அப்புறம் குட்டீஸ்க்கு இங்க வெள்ளி ஊஞ்சல் வச்சிருக்காங்க. இந்த ஊஞ்சல்ல உட்கார வச்சு ஆட்டுறதுக்கு 300 ருபீஸ் டிக்கெட் வாங்கணும். ஒரு 5 to 10 minutes நம்ம அந்த ஊஞ்சல்ல உட்கார வச்சு குழந்தைங்கள ஆட்டிக்கலாம். வீடியோவும் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்றாங்க. ஐயர் பார்த்தீங்கன்னா ஒரு மாலையும் ஒரு துண்டும் போட்டு விடுறாங்க. நல்ல குழந்தைங்களுக்கு ஹாப்பியாகவும் இருந்துச்சு. இங்க பாருங்க, என்னோட தங்க பிள்ளை எப்படி சிரிக்குதுட்டு, அதுக்கு ரொம்ப ஹாப்பி. பட் என்ன, அவனுக்கு கீழே விழுந்துருவோமோன்னு ஒரு பயம் வேற. பிடிச்சிக்கிட்டான், கம்பியை பிடிச்சிக்கிட்டான். ஒரு 10 மினிட்ஸ் அவனை அந்த ஊஞ்சல்ல உட்கார வச்சு ஆட்டுச்சு. ஆட்டி முடிச்சதுக்கப்புறம் என்னோட தங்கச்சி பொண்ணு, அவளையும் ஒரு 5 மினிட்ஸ் அந்த ஊஞ்சல்ல உட்கார வச்சு ஆட்டணும். ஆட்டி முடிச்சுட்டு அங்கேருந்து வேற கோயிலுக்கு கிளம்பிட்டோம். Thank you, thank you.